மூன்றாம் சங்கீதம் மூன்றாவது வசனம். மூன்றாம் சங்கீதம் மூன்றாவது வசனத்தில் என்ன சொல்லியிருக்கிறது? ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். அதாவது கர்த்தர் நமக்கு ஒரு மகிமையாயிருக்கிறார். மகிமை, க்ளோரி, அதான் இந்த நாளுக்குரிய தலைப்பு. கர்த்தர் நமக்கு மகிமையாக இருக்கிறார். அதான் யெகோவா காபோத் என்றால் மகிமையின் தேவன். கர்த்தர் நமக்கு மகிமையாக இருக்கிறார், மகிமையின் தேவன் என்று அர்த்தம். இந்த மகிமை என்ற வார்த்தை வேத புஸ்தகம் முழுவதிலும் நீங்கள் பார்க்க முடியும். வேத புஸ்தகம் முழுவதுமே அந்த மகிமை குறித்து பார்க்க முடியும். தேவனுடைய மகிமை, கர்த்தருடைய மகிமை இறங்கிற்று என்ப, கர்த்தருடைய மகிமை வெளிப்பட்டது, கர்த்தருடைய மகிமை விலகிற்று, இதெல்லாம் நீங்கள் பைபிளில் பார்க்க முடியும். இந்த மகிமைன்றது எந்த காரியத்தை குறிக்கிறது? யாத்திராகமம் 33ஆம் அதிகார 18ஆம் வசனம் வாசித்தால், மோசே ஒரு ஜெபம் பண்றார் ஆண்டவர்கிட்ட, உம்முடைய மகிமையை எனக்கு காண்பியும், show me your glory O Lord அப்படின்னு ஜெபிக்கிறார். கர்த்தருடைய மகிமையை காட்ட சொல்லி அவர் ஜெபம் செய்கிறாரு. ஆனால் கர்த்தரை அவர் முட்செடியில் அக்னிக்கு நடுவிலிருந்து குரலை கேட்டார். அவருடைய அற்புதங்களையெல்லாம் பார்த்தார். 10 வாதைகள் ஆண்டவர் செய்த பலத்த அற்புதங்கள், எகிப்தை நடுங்க பண்ணின அற்புதம், செங்கடலை பிளந்த அற்புதம், எல்லாத்தையும் பார்த்தார். இதுக்கு மேலே கர்த்தருடைய மகிமைன்னு அவர் எதை சொல்லுகிறார்? கர்த்தருடைய மகிமை பார்க்கணும்னு சொல்கிறாரே, இந்த அற்புதத்தில் அவர் பார்க்கலையா? அந்த வாதைகள் ஆண்டவருடைய வல்லமையில் அதை பார்க்கலையா? அல்லது அந்த முள்செடியில் ஆண்டவர் பேசும்போது பார்க்கலையானா, எனக்கும் உம்முடைய மகிமை பார்க்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்கிறார். அப்போ அது எதை குறிக்கிறது? கர்த்தரையே நான் பார்க்கணும். அதான் அவர் மகிமையின் தேவன். அவர் இறங்கும் பொழுது தான் அந்த மகிமை. அப்போ தேவ மகிமை வெளிப்படுகிறது என்று சொன்னாலே கர்த்தர் அங்கே வெளிப்படுகிறார் என்று சொல்லி அர்த்தம். அதுதான் பாருங்க. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், மோசே என்னை நீ நேரடியாக பார்த்தா உயிரோடு இருக்க முடியாது, ஆனால் இந்த கண்மலையில் வந்து நில்லு, நான் என்னுடைய பின்பகுதியை உனக்கு காண்பிக்கிறேன் நான் கடந்து போகும்போதுன்னு சொல்லி ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துகிற சம்பவத்தை அங்கே பார்க்கிறோம். அப்போ மகிமை என்பது மகிமையின் தேவனை குறிக்கும். கர்த்தர் இறங்கி வரும்போது தேவ மகிமை. இப்போ ஆசரிப்பு கூடாரத்தை பிரதிஷ்டை பண்ணின போது கர்த்தருடைய மகிமை வந்து நிரப்பிற்று. மேகமாக ஜனங்கள் கண்களால் பார்த்தது மேகம். ஆனால் அதனுடைய உண்மையான காரியம் என்ன? கர்த்தருடைய மகிமை. அதுதான் க்ளோரி ஆஃப் the Lord என்று சொல்லுவதை பார்க்கிறோம். அதுதான் தேவாலய பிரதிஷ்டையிலே நடக்கிறது. கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று. அப்போ பார்த்த மேகம் வந்து அப்படியே நிரப்பி இருக்கிறத பார்க்குறாங்க. உள்ளே போய் ஊழியம் செய்ய முடியாத அளவிற்கு கர்த்தருடைய மகிமை. அப்போ என்ன அர்த்தம்? கர்த்தரே அங்கே இறங்கி வந்திருக்கிறார். கர்த்தர் அந்த தேவாலயத்தை நிரப்புகிறார். கர்த்தர் ஆசரிப்பு கூடாரத்தை நிரப்பி இருக்கிறார். அதான் கர்த்தருடைய மகிமை.
நமக்கு தேவன் தம்முடைய மகிமையை கொடுத்தார். நீ பாருங்க, நாம் எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானோம் அப்படின்னு வேதத்தில் வாசிக்கிறோம்ல. அப்போ ஆதாம் ஏவாளை தேவன் தன்னுடைய மகிமையினால் மூடியிருந்தார். நீங்கள் பைபிளை பார்த்தீங்கன்னா அவங்க வஸ்திரம் தெரியாதவங்களாக இருந்தாங்க அப்படின்னு பார்க்குறோம்ல. அது இந்த உலக பிரகாரமான இந்த வஸ்திரம் தரிக்கலானா தேவனுடைய மகிமை அவங்களை மூடியிருந்தது. அவங்க பாவம் செய்கிற போது அந்த மகிமை எடுபட்டு போனதுனால தான் தாங்கள் நிர்வாணியாக இருப்பதை உணர்ந்தார்கள். அந்த மகிமை போயிட்டு இல்லை, அதுதான் கவர் பண்ணி வைத்திருந்தது. மகிமையை இழந்துட்டாங்க. அதனால அவங்க அதை உணர முடிந்தது. அப்போ அந்த இழந்து போன அந்த மகிமையை நமக்கு திரும்ப கொடுக்க தான் கர்த்தர் மனிதனாக இந்த உலகத்தில் அவதரித்தார். இயேசு உலகத்தில் வந்தார். அவர் வந்தபோது மகிமையை துறந்து அவர் இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் இருந்த மகிமையோட பூமிக்கு இறங்குனார்னு வைங்க, அவரை பார்க்கவும் முடியாது, பக்கத்தில் போகவும் முடியாது. ஏன்னா கர்த்தர் சீனாய் மலையில் இறங்கின உடனே மக்கள்லாம் பயந்து சொல்கிறாங்க, கர்த்தர் எங்கிட்ட பேச வேண்டாம் மோசே, எங்களுக்கு பயமாக இருக்குது, நீ பேசுனா போதும், கர்த்தர் ஓன்ட்ட பேசட்டுன்னு சொல்கிறாங்கல்ல. ஏன்னா அவருடைய மகிமை அத்தனை பெரிதானது. அதை நம்ம கண்ணால் பார்த்து நம்ம நேரடியாக பார்த்துட்டோன்னா தாங்கிக் கொள்ள முடியாது. அவ்வளவு பெரிய மகிமை அவருடைய மகிமை. அது மறுரூபமான சரீரத்தில் தான் அந்த மகிமையை தரிசிக்க முடியும். அப்போ தான் நம்ம பரலோகத்துக்குள்ளே மகிமைக்குள்ளே பிரவேசிக்க முடியும். அப்போ இயேசு கிறிஸ்து அந்த மகிமையை பரலோகத்தில் கழட்டி வச்சுட்டு நம்மை போல சாதாரண மனிதனாய் வந்தார். எதற்கு? நம்மை மகிமை உள்ளவர்களாய் மாற்ற, தேவனுடைய மகிமையை நாம் பெற்றுக்கொள்ள, நமக்கு அந்த மகிமையின் அனுபவத்தை கொடுப்பதற்கு அவர் இந்த உலகத்தில் வந்தார். அப்போ தேவனுடைய மகிமை என்பது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஆனால் அந்த நாட்களில் ஆசரிப்பு கூடாரம், அதுக்குள்ளே தான் தேவனுடைய மகிமை, அதை அவங்க ஜனங்கள் பார்த்தாங்க. அதிலிருந்து உடன்படிக்கை பெட்டி ஏலிய நாட்களில் அந்த பெட்டி பிடிக்கப்பட்டது பெலிஸ்தரால். என்ன சொல்லப்பட்டது? மகிமை இஸ்ரவேலை விட்டு போய்விட்டது, மகிமை இஸ்ரேல் தேசத்தை விட்டு போய்விட்டது என்று சொல்லி அவங்கெல்லாம் பதஷ்டமடைந்தாங்க, கதர்னாங்க. அப்போ இழந்து போன மகிமையை திரும்ப பெற்றுக்கொள்ள தேவன் சாமுவேல் நாட்களில் தேவன் அதை திரும்ப கொண்டு வந்ததை நம்ம பார்க்கிறோம். இப்போ நம்ம எழுப்புதல் காலத்தில் இருக்கிறோம். எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறோம். எழுப்புதலில் பலவிதமான ஒரு 7 விதமான காரியங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. முதலாவது அந்த ஆயத்தை எழுப்புதல், அது ஜெப எழுப்புதல். இப்போ நம்ம தீவிரமாக ஜெபிக்கிறோம். ஜெப எழுப்புதல் ஆரம்பித்து விட்டது. அது ஆயத்தை எழுப்புதல். ரெண்டாவது சுத்திகரிப்பின் எழுப்புதல். இப்போ ஒரு பெரிய சுத்திகரிப்பு, கிறிஸ்துவ குடும்பங்கள், சபைகள் எல்லாத்திலும் ஒரு சுத்திகரிப்பு உண்டாக்கி நிறைய பேர் மனம் திரும்பி இருக்கிறாங்க. தவறான நம்பிக்கைகளை விட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. இதுவரைக்கும் தப்பு இல்லைன்னு நினச்சி கொண்டு இருந்ததெல்லாம் பாவம்னு இப்போ தான் உணர்ந்து கிறிஸ்தவ குடும்பங்கள் சுத்திகரிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது.
சபைகளுக்குள்ள நிறைய தவறான நம்பிக்கைகள், பாரம்பரியங்கள் அதெல்லாம் பல இடங்களில் மாற்றப்பட்டு கொண்டே வருகிறது. ஒரு சுத்திகரிப்பின் எழுப்புதல் நடக்கிறது. மூன்றாவது எழுப்புதல் வல்லமையின் எழுப்புதல். இந்த வல்லமையின் எழுப்புதல், தேவ வல்லமை இப்பொழுது வெளிப்படுகிறது. பாருங்களேன், நம்ம இக்னைட்டர்ஸ் போய் சுவிசேஷம் அறிவிக்க போனால் பிசாசை துரத்திட்டு வர்றாங்க, வியாதியஸ்தரை குணமாக்கிட்டு வர்றாங்க, இயேசுவின் நாமத்தினால் அற்புத அடையாளம் நடக்குது. உங்கள் மூலமாக நடக்குதா அற்புத அடையாளம்? அதன்னு சொல்லி கொடுத்தோம். சும்மா போனோம், ட்ராக்ஸ் கொடுத்தோம், பாட்டு பாடணும் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு வரக்கூடாது. 10 பிசாசாவது ஓடணும், ஒரு 4 சப்பானியாவது நடக்க வச்சுட்டு தான் வரணும். அதுக்கு நீங்கள் ஜெபம் பண்ணி ஆயத்தப்பட்டு அந்த வைராக்கியத்தோடு தான் நம்ம ஊழியத்துக்குள்ளே போகணும். நீங்கள் கிராமத்துக்குள்ளே போனால் நீங்கள் டீமாக போய் நின்னாலே பிசாசெல்லாம் அலறி கொண்டு வரணும் உங்களுக்கு முன்னால். அந்த மாதிரி ஒரு வல்லமையை உங்கள் மூலமாக வெளிப்படணும். அதான் தேவனுடைய விருப்பம். அதுக்கு நீங்கள் ஜெபம் பண்ணி விசுவாசத்தோடு புறப்பட்டு போனீங்கன்னா அது நடக்கும். அப்போ வல்லமையின் எழுப்புதலை நடக்கிறாரு. அடுத்து வரப்போகிறது தான் மனம் திரும்புதலின் எழுப்புதல். இனி ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக மனம் திரும்ப போகிறாங்க. திரளான ஒரு மனம் திரும்புதல், திரள் கூட்ட மக்கள் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருடைய மந்தையில் சேர்க்கப்படுவதை பார்க்க போகிறோம். அதன் பிறகு வருவது பாருங்க, வசன எழுப்புதல். இப்போவே அது ஆரம்பித்து விட்டது. வசனத்துக்கு ஒத்த தாகம் மக்களுக்குள்ள இன்னும் தீவிரமாக வசனத்தின் மேலே ரொம்ப தாகத்தோடு ஜனங்கள் வாசிப்பாங்க, தியானிப்பாங்க, தேடுவாங்க. அது மாத்திரம் அல்ல, சுவிசேஷ எழுப்புதல் இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த எழுப்புதல் வரும்போது எல்லாருமே சுவிசேஷம் அறிவிப்பாங்க. சிறு பிள்ளைகள், வயசானவங்க, பெரியவங்க எல்லாரும் அறிவிப்பாங்க இந்த எழுப்புதல். கடைசியில் அந்த தேவனுடைய மகிமையின் எழுப்புதல், அதாவது மகிமை வெளியரங்கமாகும். The glory of the Lord will be revealed. அதுதான் அந்த எழுப்புதலின் உச்சக்கட்டம், தேவனுடைய மகிமை வெளிப்படுவது. அது ஆராதனையில் தான் வெளிப்படும். பாருங்கள், நீங்கள் தேவாலயத்தில் உங்கள் உரிமிக்க பூரிகைகளை ஊதி கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்று பொழுது பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்றில்லை. அதே மாதிரி சபைகள் மறுரூபமாக்கப்பட்டு வசனத்துக்கு முதலிடம் கொடுத்து உண்மையும் உத்தமத்தோடு ஆராதிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த ஆராதனையின் உச்ச கட்டத்தில் தேவ மகிமை சபைக்குள்ளே இறங்கும். எல்லா சபையிலும் கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். அந்த மகிமை வெளிப்படும் பொழுது தான் அதான் எழுப்புதலின் உச்ச கட்டம், பரிசுத்தாவினுடைய ஊற்றப்படுதலின் உச்ச கட்டம் வந்து தேவனுடைய மகிமை வெளியரங்கமாகும். அதாவது 1906ஆம் ஆண்டு அந்த வருஷத்தில் அசூசா ஸ்ட்ரீட் எழுப்புதல் உண்டான போது அது ஒரு மெத்தடிஸ்ட் ஆலயம், ஒரு பழைய ஆலயத்தை சுத்தம் பண்ணி வில்லியம் சீமோர் என்ற ஊழியக்காரர் எழுப்புதலுக்காக தேவன் பயன்படுத்திய ஒரு பாத்திரம். அந்த இடத்தை, அந்த ஆலயத்தை சுத்தம் பண்ணி அந்த ஆலயத்தில் தான் ஒரு கூட்டம் நடத்தி இருக்கிறார். அந்த எழுப்புதல் சரித்திரத்தை வாசிக்கும் போது என்ன சொல்கிறாங்க, அதாவது தேவனுடைய மகிமை எப்படி வெளிப்பட்டதா, அதாவது அந்த ஆலயத்துக்கு மேலே அக்கினி ஸ்தம்பம் நிற்குமா.
பல அடி உயரத்திற்கு. ஜனங்க தூரத்திலிருந்து வரும்போது அது பாரு, ஒரு நெருப்பு தெரியுது பாரு, அது இயற்கைக்கு மேற்பட்ட விதமாய் ஒரு நெருப்பு, அக்னி ஸ்தம்பம். அன்றைக்கு ஆசரிப்பு கூடாரத்தை மேலே நின்றதில்லை, அது மாதிரி அக்னி ஸ்தம்பம் வெளியில் தெரியுமா? அப்போ அந்த மாதிரி இயற்கைக்கு மேற்பட்ட காரியெல்லாம் நடந்திருக்கிறாரு. அதை பார்த்து ஜனங்க வருவாங்களா, இங்கே தான் அந்த சர்ச்சு இருக்கிறது என்று சொல்லி. சர்ச்சுக்கு உள்ளே வந்தால் மேகத்தினால் நிறைந்திருக்கும். அப்படியே புகை போட்டோம், யாரும் புகையெல்லாம் போடுறதில்லை, ஆனால் மேகத்தினால் அப்படியே நிறைஞ்ச உள்ளே வருவதற்கே கஷ்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு தேவ மகிமை இந்த ஆலயத்தை நிரப்பி இருந்தது என்று சரித்திரம் சொல்லுகிறது. அதனுடைய விளைவு தான் வர்றவங்கெல்லாம் அபிஷேகம் படுறாங்க, மனம் திரும்புகிறாங்க, அற்புத அடையாளம் நடக்கிறது. அந்த மாதிரி தேவனுடைய மகிமை வெளியரங்கமாகணும். அதான் எழுப்புதலின் உச்ச கட்டம். அதுக்கு தான் தேவன் நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டே போய் கொண்டிருக்கிறார். இப்போ ஜெபிக்கிறோம், சுவிசேஷத்தை அறிவிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ இந்த சுத்திகரிப்பு உண்டாயிருக்குது, அப்படியே மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இனி சபைகள் மறுரூபமாக்கப்பட்டு ஆவியானவர் பலமாய் ஊற்றப்பட்டு தேவ மகிமை சபையிலே காணப்படும். அந்த கர்த்தருடைய மகிமை சபையிலே காணப்படும் போது தான் சபைகள் எல்லாமே உண்மையாய் கர்த்தரை ஆராதிக்கிற சபைகளாய் மாறும். அந்த டைமில் தான் சபைகள் எழும்பி நின்று தேவ மகிமை சபையை நிரப்பி இருக்கும்போது தான் மணவாளன் வருவார். இயேசுவினுடைய வருகை இருக்கும், எக்கால சத்தம் தொனிக்கும். அந்த மகிமை தான் ரொம்ப முக்கியம். தேவ மகிமையினால் ஆலயங்கள் நிரப்பப்படும். அப்போ நாம் தேவனுடைய மகிமையினால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். அந்த மகிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம பாவத்தை விட்டு மனம் திரும்பி ஒப்பு கொடுக்கும் போது அவருடைய மகிமையினால் நம்மை மூடுகிறார். அவர் வஸ்திரமாய், ஒரு வஸ்திரம் போல் அவருடைய மகிமை நம்மை மூடிக்கொள்ளுகிறது. அந்த மகிமை எப்பொழுதும் நமக்குள்ளே நிலைத்திருப்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். மகிமையை நம்ம இழந்து விடக்கூடாது. பெற்றுக்கொண்ட அந்த மகிமையை நம்ம இழந்து விடாதபடி ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கு தான் நம்ம தவறாமல் ஜெபிக்கணும், உபவாசிக்கணும், சுவிசேஷத்தை அறிவிக்கணும், தேவ திட்டங்களை நிறைவேற்றணும். இதெல்லாம் செய்து கொண்டே இருந்தால் அந்த மகிமை நமக்குள்ளே நிலைத்திருக்கும். அந்த மகிமையை நம்ம இழந்து விடாதபடி வேதம் வாசிக்கிறது, ஜெபிக்கிறது, அதில் நம்ம நிலைத்திருக்கணும். அப்போ தான் நம்முடைய மகிமையை நம்ம விளங்க பண்ணுகிறவளாக இருக்க முடியும். அப்போ தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்தி காண்பிக்கத்தான் நீங்கள், அதுக்கு தான் இக்னைட்டர்ஸ். நீங்கள் எழுப்புதல் அக்கினியை பரவ செய்கிறவங்கன்னா தேவனுடைய மகிமையை மற்றவங்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறவங்கன்னு அர்த்தம். அப்போ உங்கள் மூலமாக இயேசுவின் நாம மகிமைப்படணும். உங்கள் மூலமாய் தேவனுடைய மகிமை புறஜாதி மக்களுக்கு வெளிப்படுத்தப்படணும். உங்கள் மூலமாக ஒரு மகிமையின் எழுப்புதல் பரவணும். அதுதான் தேவ திட்டம். அதுக்கு தான் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அதற்கு தான் இந்த மகிமை பற்றியும் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். அதனால் நீங்கள் ரட்சிக்கப்படும் போது இழந்து போன மகிமை திரும்ப பெற்றுக்கொண்டீங்க. இப்போ பரிசுத்தாவினால் நிரப்பப்படும் போது அந்த மகிமையினால் நிரப்பப்பட்டிருக்கிறீங்க.
ஆனால் இது போதாது. நாம் இன்னும் ஆழமாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும்போது, அவருடைய மகிமை முழுமையாய் நம்மை ஆட்கொள்ளும் போது தான் புறஜாதி மக்களும் ஆண்டவர் அறியாத மக்களும் நம்மிலே தேவனுடைய மகிமையை காண்பாங்க, வல்லமையை காண்பாங்க. அதுதான் ஒரு மாபெரும் எழுப்புதல் பரவி செல்வதற்கு ஏற்றதாக இருக்கும். அதுக்கு தான் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அப்போ நீங்கள் ஆண்டவருடைய மகிமையை வெளியரங்கமாய் காண்பிக்கிறபடி வாழ்க்கை வாழணும். உன்னிலே நான் மகிமைப்படுவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்ல, அவருடைய அர்த்தம் என்ன? உன்னை பார்க்குறவங்க இயேசுவை பார்க்கணும், உங்களை பார்க்குறவங்க இயேசுடைய அன்பை பார்க்கணும், வல்லமை பார்க்கணும், அதிசயங்களை பார்க்கணும், அற்புதங்களை பார்க்கணும். அப்போ உங்கள் மூலமாக இயேசுடைய மகிமை வெளியரங்கமாகும். உங்கள் மூலமாக தேவனுடைய மகிமை ஜனங்களுக்குள்ளே கடந்து செல்லும். அதுக்கு தான் நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அப்போ அதற்கு ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, உம்முடைய மகிமையினால் என்னை நிரப்பும். அன்றைக்கு தேவாலயத்தை நிரப்பின அதே மகிமை உம்முடைய ஆலயமாக இருக்கிற என் சரீரத்தை நிரப்பணும். என்னுடைய சரீரம் தானே இப்போ உம்முடைய ஆலயம். அன்றைக்கு ஆசரிப்பு கூடாரத்தை நிரப்புனீங்க, தேவனுடைய ஆலயத்தை நிரப்புனீங்க. இப்போ நான் தான் உம்முடைய ஆலயம், என்னை நிரப்புன்னு கேட்டால் அந்த மகிமையினால் ஆண்டவர் நிரப்புவார். அந்த மகிமையினால் நிரப்பப்பட்டுட்டீங்கன்னா நீங்கள் இருக்கிற இடம், படிக்கிற இடம், வசிக்கிற இடம், எங்கே இருந்தாலும் தேவனுடைய மகிமை உங்கள் மூலமாய் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். நீங்கள் வித்தியாசமானவங்கன்னு சொல்லி மற்றவங்க அறிந்து கொள்ளுவாங்க. இப்போ அதற்காகத்தான் ஆண்டவரிடத்தில் நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, இந்த மகிமை என்னிலே வெளிப்பட என்னை ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய மகிமையினால் என்னை நிரப்பும். நீர் மகிமையின் தேவன், என்னை நீர் மகிமையினால் நிரப்பி பயன்படுத்தும்னு ஜெபிக்க போகிறோம். இப்போ ஆண்டவருடைய மகிமை உங்களை நிரப்ப போகிறது. ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்முடைய மகிமை, மகிமை, மகிமை என்னை நிரப்பணும். உம்முடைய மகிமை என் மூலமாய் வெளியரங்கமாகணும், வெளிப்படணும். நான் இருக்கிற இடத்துல, படிக்கிற இடம், வசிக்கிற இடம், வேலை செய்கிற இடம், பிஸ்னஸ் செய்யக்கூடிய இடம், அந்த இடங்களெல்லாம் உம்முடைய மகிமை என் மூலமாக வெளியரங்கமாகணும். அதற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரை. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரிடத்தில் கேளுங்க. ஆண்டவரே, உம்முடைய மகிமையினால் என்னை நிரப்பும். உம்முடைய மகிமை என் மூலமாய் வெளிப்படட்டும். உம்முடைய மகிமையின் ஆவி என்னை நிரப்பட்டும். மகிமையின் வல்லமை என்னை நிரப்பட்டும். உம்முடைய மகிமையை வெளிப்படுத்துகிறவனாய் இருக்க என்னை அர்ப்பணித்துக் கொள்கிறேன். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. தகப்பனை, இந்த அருமையான எழுப்புதலை பரவச் செய்கிற இந்த அருமையான வாலிப தம்பி, வாலிப மகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய எழுப்புதலுக்காய் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்த, மகிமையை பரவச் செய்ய, மகிமையை மற்றவர்களுக்கு காண்பிக்க நீ தெரிந்து கொண்ட பாத்திரங்கள் இவர்கள். இவர்கள் மேலும் உம்முடைய ஆவியை ஊற்றும், மகிமையின் ஆவியினால் நிரப்பும். இப்பொழுது இப்பொழுது உம்முடைய அக்கினி அவங்க மேலே இறங்கட்டும். உன்னிலே நான் மகிமைப்படுவேன் என்று சொன்னீரே, இவர்கள் மூலமாய் நீர் மகிமைப்படும்படி உம்முடைய மகிமையை வெளிப்படுத்தி காண்பிக்கிற பாத்திரங்களாய் இருக்கும்படி தேவ மகிமை அவர்களை நிரப்பட்டும். எங்களை மகிமையினால் மூடுவதற்காக மகிமையை நீர் துறந்து ஏழ்மை கோலமெடுத்து வந்ததை நினைத்தருளும். இப்பொழுது அந்த தேவ மகிமை பரலோகத்தில் இறங்கின அந்த தேவ மகிமை இவர்களை நிரப்பி ஆட்கொள்ளட்டும். ஆசரிப்பு கூடாரத்தை நிரப்பின தேவ மகிமை, தேவாலயத்தை நிரப்பின தேவ மகிமை இவர்களை நிரப்பட்டும், நிரப்பட்டும், ஒவ்வொருவரை நிரப்பட்டும். இப்பொழுது அந்த மகிமை நிரப்பட்டும். அக்னியாய் அந்த மேகமாய் இவர்களை நிரப்புங்க. அந்த மகிமையின் மேகம் அவருடைய வீடுகளுக்குள் இறங்கட்டும், அவர் இருக்கிற இடத்துக்குள் இறங்கட்டும். இப்பொழுது அந்த மகிமை இடங்களை நிரப்பட்டும், ஒவ்வொருடைய சரீரத்தை நிரப்பட்டும். தேவ மகிமையினால் நிரப்பி அவர்களை பலப்படுத்தும். இப்பொழுது முதல் தேவ மகிமையை வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்கும்படிக்கு செய்யும். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உன்னில் நான் மகிமைப்படுவேன் என்ற வார்த்தையின்படி உம்முடைய மகிமைக்கு சாட்சிகளாக இவர்களை நிறுத்தி இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் இயேசு தம்முடைய மகிமையினால் உங்களை நிரப்பி இருக்கிறார். உங்கள் மூலமாக தான் அந்த மகிமை வெளியரங்கமாக போகிறது. எப்பொழுதும் அவருடைய மகிமைக்குள்ளே இருக்கும்படிக்கு, அவருடைய பிரசன்னத்துக்குள்ளே இருக்கும்படிக்கு உங்களை காத்து கொள்ளுங்க. ஆண்டவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். அவருடைய மகிமையினால் நீங்கள் நிரப்பப்பட்டு இருக்கிறீங்க. இனிமே அந்த மகிமை உங்கள் மூலமாய் வெளியரங்கமாகும். அந்த மகிமை உங்கள் மூலமாக மற்றவர்களுக்கு தெரிய வரும்போது அவங்களும் இந்த மகிமைக்குள்ளே வருவாங்க. அந்த மகிமை அப்படியே பரவி கொண்டிருக்கும். கர்த்தர் அப்படி உங்களை கொண்டு அந்த மகிமை பரவ செய்வாராக. ஆமேன்.